Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு தலையங்கம் நிகழ்ச்சியில் அறம் இணையதளத்தில் தனியார் பள்ளி முதலாளிகளுக்கு விழா எடுக்கும் அரசு அப்படிங்கிற தலைப்பில் வந்து ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாங்க. அதனுடைய நீட்சி என்ன, எதுக்காக அந்த கட்டுரை எழுதியிருக்கிறாங்க, இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத குறித்து தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே பயணிக்கலாம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort. 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
அரசு பள்ளிகள் பல அடிப்படை வசதிகள் இல்லாமல் அல்லாடிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அரசு பள்ளிகளில் வந்து மாணவர் சேர்க்கையை வந்து அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக பலவிதமான முயற்சிகளையும் அரசாங்கம் எடுத்துக்கிட்டு வருது. அரசு பள்ளி மாணவர்களுக்கு பல நலத்திட்ட உதவிகளையும் வந்து கொடுத்துக்கிட்டு வராங்க. அது புதுமைப்பெண் திட்டமாக இருக்கட்டும், தமிழ் புதல்வன் திட்டமாக இருக்கட்டும், காலை சிற்றுண்டி திட்டமாக இருக்கட்டும், மதிய உணவை வந்து சத்துணவாக மாற்றுறதா இருக்கட்டும், இப்படின்னு பலவிதமான திட்டங்களை வந்து அரசு பள்ளியை நோக்கி மாணவர்களை படையெடுக்க செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க அரசாங்கம். ஆனால் இன்னொரு பக்கம் தனியார் பள்ளி முதலாளிகளை வந்து ஊக்குவிக்கும் விதமாக சில வேலைகளையும் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எப்படி ஏற்புடையதாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கட்டுரையினுடைய அடிநாதமாக இருக்கிறது. என்ன பேசியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு பள்ளிகளில் பல அடிப்படை வசதிகள் இல்லாமல் அல்லாடிக்கிட்டு இருக்கு. ஆனால் இங்கே தமிழ்நாடு அரசோ தனியார் பள்ளிகளை வந்து ஊக்குவிச்சு வளர்க்குறாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, கல்லா கட்டக்கூடிய கல்வி வியாபாரிகளான தனியார் பள்ளி முதலாளிகளுக்கு மக்கள் வரிப்பணத்தில் பாராட்டு விழாக்களையும் விருதுகளையும் வழங்குறாங்க. இதுக்கு பின்னாடி அரசியல் இருக்கு அப்படின்னு சொல்லுகிறது இந்த கட்டுரை. கடந்த வியாழக்கிழமை, அதாவது 11/7/2024, 2 வாரங்களுக்கு முன்னாடி பள்ளிக்கல்வித்துறை வந்து ஒரு செய்தி குறிப்பை வெளியிட்டிருந்தாங்க. அந்த செய்தி குறிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு கடந்த கல்வி ஆண்டில் பொது தேர்வில் 10 மற்றும் 12ஆம் வகுப்புகளில் 100% பெற்ற தனியார் பள்ளிகளினுடைய நிர்வாகிகள், பள்ளி முதல்வர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் அப்படின்னு எல்லா தரப்பினருக்கும் பாராட்டு விழா வந்து நடத்துறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ 4/8/2024 வரக்கூடிய மாதம், அடுத்த மாதம் 4ஆம் தேதி இந்த விழா நடக்கப் போகிறது. இந்த விழாவிற்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் திரு anbil mahesh poyyamozhi அவர்களும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய udhayanidhi stalin அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தனியார் பள்ளி நிர்வாகிகளுக்கு விருதுகளை கொடுத்து கௌரவிக்க போறதா தகவல்கள் வந்து வெளியாகி இருக்கிறது. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு 100% ஸ்கோர் பண்ணியிருக்கிற ஒரு ஸ்கூலை, ஒரு மாணவர்களை, அந்த நிர்வாகிகளை, அந்த ஆசிரியர்களை பாராட்டுறதுல என்ன தப்பு இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு எளிமையான கேள்வி எழும். ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு மாணவர்களை தேர்ச்சி அடைய வச்சிருக்கிறாங்க, அது அரசோ தனியாரோ, அவங்க நல்லா படிக்க வச்சிருக்கிறாங்க அப்படின்னும் போது அதை நம்ம பாராட்டத்தானே செய்யணும், அதனால தவறு இருக்குது அப்படிங்கிறது நமக்கு இயல்பாக ஒரு கேள்வி எழுகிறது. அந்த கேள்வி இவங்களுமே எழுப்பியிருக்கிறாங்க. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இத்தனை ஆண்டுகளாக இல்லாத இந்த புதிய நடைமுறை ஏன், எதற்காக இந்த நிகழ்வு, இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய நோக்கங்கள் என்ன அப்படிங்கிறத ஆராய சொல்கிறாங்க. அதற்கு ரொம்ப குறிப்பாக அரசு பள்ளிகளில் காலம் காலமாக 100% பாஸ் மார்க்கை வந்து பெற்றுத்தரக்கூடிய ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. ஆனால் எந்த ஒரு வருடமும் நேரடியாக அரசு வந்து ஒரு விழா எடுத்து வந்து பாராட்டியதே கிடையாது. இந்த வருடம் அரசு பள்ளிகளில் 100% தேர்ச்சி அடைய வைத்த பள்ளிகளுடைய ஹெட்மாஸ்டர்ஸ், ஹெச்எம், தலைமை ஆசிரியர்களை மட்டும் அழைச்சி ஒரு பாராட்டு விழாவை வந்து அரசாங்கம் நடத்துச்சு. ஆனால் பாட ஆசிரியர்களோ அந்தந்த மாவட்ட ஆட்சியரால் மட்டுமே வந்து மதிக்கப்பட்டாங்க, பாராட்டப்பட்டாங்க. அதற்கு முதலமைச்சர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியரை பாராட்டினாலே அதை மற்ற அனைவரையுமே பாராட்டுவதற்கு சமமாகும் அப்படின்னு வந்து ஒரு விளக்கம் கொடுத்துருந்தாங்க. அந்த விளக்கத்தை இவங்க வந்து விமர்சனம் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் 100% தேர்ச்சி கொடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் எச்சம் மட்டும் கூப்பிடுறீங்க, ஆனால் தனியார் பள்ளி அப்படின்னு வந்துருச்சுன்னா மட்டும் தனியார் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியரை கூப்பிடுவாங்களாம், அந்த முதலாளிகளையும் கூப்பிடுவாங்களாம், அந்த ஆசிரியர்களையும் கூப்பிடுவாங்களாம். அப்போ தனியார் பள்ளிக்கு அப்படின்னா ஒரு கிரைட்டீரியாவையும் அரசு பள்ளி அப்படின்னா ஒரு கிரைட்டீரியாவையும் இவங்க வைக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எழுப்புகிறது இந்த கட்டுரை. ஸோ அப்போ இவங்களுக்கு மட்டும் தனியாக இவங்க வந்து இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா இதற்கு பின்னால் பணம் விளையாடுகிறது, காசு விளையாடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு காரணம், அதற்கு சில விஷயங்களையும் வந்து முன்வைக்கிறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த விழாவில் வந்து பாராட்டு பெற இருக்கக்கூடிய தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 3950 தனியார் பள்ளிகளில் ஒரு தனியார் பள்ளிகளுக்கான அசோசியேஷன் சார்பில் தலா 5 லட்சம் ரூபாயை வந்து வசூல் பண்ணியிருக்கிறாங்க. இதை வசூலித்து ஒருங்கிணைத்து இந்த பணத்தையும் ஆளும் தரப்பு வசம் ஒப்படைத்தவர் யார் அப்படின்னா, முன்னாடி பாஜகவில் இருந்துட்டு தற்போது திமுகவுடைய விசுவாசியாக மாறி இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் இந்த வேலைகளை வந்து பண்ணி கொடுத்திருக்கிறதா இந்த கட்டுரையில வந்து சொல்றாங்க. இதை இந்த கட்டுரையாளர் எப்படி வந்து விவரிக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்களுடைய வரிப்பணமான அரசு பணத்தை அள்ளி இறைத்து தனியார் பள்ளி முதலாளிகளுக்கும் தனியார் கார்பரேட்டுகளுக்கும் வந்து இவங்க வந்து கொடுக்கறாங்க. அவர்கள்ட்ட வாங்கின பணத்தை வந்து இவர்களுடைய கட்சி கஜானாவை நிரப்புவதற்கு வந்து பயன்படுத்திக்கிறாங்க. அப்ப இது ரொம்ப தவறான நடவடிக்கை இல்லையா அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. இது மட்டும் இல்லாம தனியார் பள்ளிகளுக்கு அந்த விழாவில் வந்து பாத்தீங்கன்னா மாநில, தேசிய, சர்வதேச அளவில் அந்த பள்ளிகள்ல இருந்து விளையாட்டுத்துறையில சாதனை புரிந்த மாணவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விருதுகளை வழங்கி கௌரவம் செய்கிறார் விளையாட்டுத்துறை அமைச்சராக திகழக்கூடிய மரியாதைக்குரிய udhayanidhi stalin அவர்கள். இவங்க என்ன கேள்வி கேட்கறாங்க அப்படின்னா, ஒரு தனியார் பள்ளிக்கூடம் அப்படிங்கிறது தனியார் முதலாளி கிட்ட இருக்குது. தனியார் முதலாளி என்ன பண்றாருன்னா ஆசிரியர்கள் உட்பட அனைவரையுமே அடிமையாக நடத்துகிறார். கல்வியை வந்து யார் அனைவருக்கும் கிடைக்காத ஒரு கடைச்சரக்காக்கியதும் மட்டுமல்லாம அதிகமான கட்டணங்களை வசூலித்து கட்டண கொள்ளை நிகழ்த்தி மாணவர்கள், ஆசிரியர் சமூகம் என்று எல்லோரையுமே அடிமையாக நடத்தக்கூடிய ஒரு போக்கை தான் இந்த தனியார் கட்டமைப்பு வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த தனியார் பள்ளிகள் எல்லா வசதி வாய்ப்புகளையும் பெற்ற வசதியான வீட்டு குழந்தைகளைத்தான் சாதனையாளர்களாக மாத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பெரும்பாலான அரசு பள்ளிகள்ல இன்னைக்கு கூட நிரந்தரமா ஒரு பிடி வாத்தியார்னு ஒருத்தர் கிடையாது. அந்த பிடி வாத்தியாரோ அல்லது அந்த பள்ளிக்கூடத்துக்கென்றோ பிடி உபகரணங்கள், விளையாட்டு உபகரணங்கள், ஒரு கிரிக்கெட் விளையாடுறதுக்கு, ஒரு டென்னிஸ் விளையாடுறதுக்கு, ஒரு கேரம் போர்டு, ஒரு ஹாக்கி விளையாடுறதுக்கு அப்படின்னு நிரந்தரமான விளையாட்டு உபகரணங்கள் அப்படிங்கிறது அந்த அரசு பள்ளிகள்ல இருப்பதே கிடையாது. இது மட்டும் இல்லாம ஆயிரக்கணக்கான அரசு பள்ளிக்கூடங்கள்ல பகுதி நேர ஆசிரியர்களாக மட்டும்தான் இந்த விளையாட்டு ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம அரசு பள்ளிகளுடைய விதிகள்ல 700 மாணவர்களுக்கு ஒரு பிடி வாத்தியார் அப்படின்னு தான் இருந்துகிட்டு இருக்கு. இது போன்ற விஷயங்கள்லாம் வச்சுங்க அப்படின்னா தமிழ்நாட்டிலிருந்து எப்படிப்பட்ட நல்ல விளையாட்டுகள் உருவாக முடியும்? அப்ப நல்ல பயிற்சி பெற்ற ஆசிரியர்கள் இருந்தா மட்டும்தான் இதை வந்து உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லி எழுதுறாங்க. அரசு பள்ளிகள்ல விளையாட்டு ஆசிரியர் இருக்கிறதே என்னமோ ஒரு தண்ட சம்பளம் கொடுப்பது போல அந்த அரசாங்கம் நினைச்சுக்கிட்டு இருக்குது. ஆனால் இதே அரசாங்கம் தனியார் பள்ளிகள்ல வந்து பாத்தீங்கன்னா விளையாட்டு போட்டிகள்ல வெற்றி பெற்றவர்களை வந்து கௌரவிக்கிறது அப்படிங்கிறது ஒரு நகை முரணா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல எந்த ஒரு தொடக்க பள்ளியிலுமே விளையாட்டு ஆசிரியர் அப்படின்ற ஒரு ஆசிரியர் இல்லாம இருக்கிறாங்க. முதல்வருக்கு இணையான அதிகாரங்களை தன்னகத்தை வைத்திருப்பவராக கருதப்படக்கூடிய அமைச்சர் udhayanidhi stalin அவர்கள் வந்து கண்டும் காணாமல் இருக்கிறார். தனியார் பள்ளிகளுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை, அந்த பள்ளிகள் இருக்கக்கூடிய விளையாட்டு ரீதியான விவகாரங்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை ஏன் அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய விளையாட்டு ரீதியான விஷயங்களுக்கு வந்து கொடுக்க மறுக்கிறார்? இது ஒரு உதாரணம் தான். பாட ஆசிரியர்களே இல்லாத பள்ளிகள், தலைமை ஆசிரியர் இல்லாத பள்ளிகள், தூய்மை பணியாளர்களே இல்லாத பள்ளிகள் அப்படின்னு அரசு பள்ளிகள்ல அத்தனை விதமான பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்கு. அப்படியாக அரசு பள்ளிகளை பல விதமான பிரச்சனைகள் அடுக்கடுக்காக இருந்துகிட்டு இருக்கும்போது அரசு பள்ளிகளை அனாதையாக்கி விட்டு தனியார் பள்ளிகளுக்கு மட்டும் அதீத முக்கியத்துவத்தை இந்த அரசு ஏன் கொடுக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எழுப்புறாங்க. இது மட்டும் இல்லாம ஒரு முக்கியமான ஒரு குற்றச்சாட்டை வந்து முன்வைக்கிறது இந்த அறம் கட்டுரை. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த தமிழ்நாட்டில் வந்து பாத்தீங்கன்னா தேசிய கல்விக் கொள்கை வந்து அமல்ல இல்லை, நாங்க அதை மறுக்கிறோம்னு சொல்றாங்க. ஆனால் தேசிய கல்விக் கொள்கையைத்தான் தமிழ்நாடு அரசு, திராவிட மாடல் அரசு வந்து பள்ளிகளை வந்து புகுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. தனியார் மயமாக்கக்கூடிய அல்லது கல்வியை வந்து காவி மயமாக்கக்கூடியதனுடைய ஒரு பணியில தான் தமிழ்நாடு அரசு வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து ஒரு அஜெண்டாவே வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இந்த கட்டுரை. மேலும் கல்வியை வந்து மக்களுக்கான அரசியல் பார்வையில் எடுத்துட்டு செல்லாம தனியார் கல்வி முதலாளிகள் மேலும் மேலும் சுரண்டி கொழுப்பதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாங்க. தனியார் பள்ளியினுடைய இயக்குநரகம்னு ஒன்று இருக்குது. இந்த இயக்குநரகம் என்ன பண்றாங்கன்னா தனியார் பள்ளிகளை ஒழுங்குபடுத்தி நிர்வகிக்க மட்டும்தான் இருக்குது. அரசு செலவுல தனியார் பள்ளிகளை ஊக்குவிக்கணுன்ற நோக்கம் இதுக்கு கிடையாது அப்படிங்கிறத அரசு உணர வேண்டும், மக்களும் அதை உணர்த்த வேண்டும்ங்கிறார். அதாவது மக்களுடைய வரி பணத்தை எடுத்து தனியார் முதலாளிகளுக்கோ தனியார்களுக்கோ செலவு பண்ணாதீங்க, அது அரசு பள்ளிக்கும் அரசு பள்ளி மாணவர்களுக்கும் அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கும் செலவு பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே கல்வி உரிமை சட்டத்தின்படி அரசு பள்ளியில படிக்க வேண்டிய மாணவர்களை தங்களுடைய செலவுல தனியார் பள்ளிகளை நோக்கி வந்து நகர்த்திக்கிட்டு இருக்கிற இந்த அரசு, தனியார் பள்ளிகளில் 25% மாணவர்களுக்கு அரசு தான் வந்து கல்வி கட்டணத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இது மட்டுமே மக்கள் வரி பணத்திலிருந்து தனியார் முதலாளிகளுக்கு 300 கோடி ரூபாய் வந்து சென்று கொண்டிருக்கிறது. இது கல்வி உரிமை சட்டம் அப்படிங்கிற பெயரில் நடக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அநீதி அப்படின்னு சொல்லுகிறது இந்த கட்டுரை. இது மட்டும் இல்லாம இதனால் ஏற்படக்கூடிய பல மோசமான விளைவுகள் இருக்கு அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. அதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, அரசு பள்ளியில மாணவர்கள் சேர்க்கை வந்து குறைவாகிறது, புதிய ஆசிரியர்களுக்கு வந்து வேலைவாய்ப்பே கிடைக்காம போகிறது. இதுக்கெல்லாம் காரணம் இந்த புதிய கல்வி உரிமை சட்டம் தான் சொல்றாங்க. அரசு பள்ளிகளுக்கு மூடு விழா ஏற்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் தமிழக அரசு இது போன்ற செயல்பாடுகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நடுவன் பாஜக அரசு பல வழிகளில் கார்பரேட்டுகளோடு கைகோர்த்து நாட்டை தனியாருக்கு கூறு போட்டு வித்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதே வேலையை நம்முடைய மாநில அரசும் புது புது வழிகளில் வந்து பின்பற்றிட்டு இருக்கிறது வந்து உள்ளபடியே வேதனை அளிக்கிறது, அதான் உண்மையாகவும் இருக்கிறது அப்படின்னு சொல்லுகிறது இந்த கட்டுரை. இந்த கட்டுரையை வந்து இளவெயினி அப்படிங்கிறவங்க வந்து எழுதியிருக்கிறாங்க. அரை இணையதளத்தில் வெளியாக இருக்கக்கூடிய இந்த கட்டுரை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான தலைப்பாக வந்து பார்க்கப்பட வேண்டியிருக்கிறது. இந்த தகவல் குறித்து, இந்த விஷயங்களை குறித்து உங்களை கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. மற்றும் ஒரு தலையங்கம் செய்தியில் மற்றும் ஒரு செய்தி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.